அதிசியா?
அதிசயம்தான்.
இடம், விலை?
All okay.
அதிசயா, அதிசயங்களின் ஆரம்பம்.
அதிசயா, அதிசயம் நடக்கும் நிச்சயமா.
கடைசி நேரத்தில் பிளானை மாற்றிய விஜய். முன்னதாகவே முடியும் தவெக மாநாடு. வெளியான பரபர பின்னணி. நடிகர் விஜயோட தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடு இன்று மதுரை மாவட்டம் பாரப்பத்தியில நடக்குது. ஏற்கனவே நைட்டு ஒன்பது மணி வரைக்கும் இந்த மாநாட்டை நடத்த விஜய் பிளான் பண்ணியிருந்தார். கடைசி நேரத்துல இந்த மாநாட்டோட டைம் டேபிள் மாற்றப்பட்டிருக்கிறதா தகவல் வெளியாகி இருக்கு. தென் மாவட்டங்கள்ல தன்னோட செல்வாக்க நிலைநிறுத்தணும் அப்படிங்கிறதுக்காக இரண்டாவது மாநில மாநாட்டை நடத்தணும்னு விஜய் தேர்ந்தெடுத்தது மதுரையை. காரணம், அதிமுக, மக்கள் நீதி மய்யம் உள்ளிட்ட பல்வேறு கட்சிகள் இங்குதான் தங்களோட முதல் மாநில மாநாட்டை நடத்தி இருந்தாங்க. சென்டிமெண்டா விஜயோட குருவான விஜயகாந்தோட சொந்த ஊர் மதுரை அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. ஏற்கனவே வட மாவட்டத்துல மாநாடு நடத்தி தன்னோட பலத்தை காமிச்ச விஜய் தென் மாவட்டத்திலையும் தனக்கு செல்வாக்கு இருக்கு அப்படிங்கிறதுக்காகத்தான் மதுரையை தேர்ந்தெடுத்ததா சொல்றாங்க. மாநாட்டுக்கான பணிகள் ஒரு மாதத்திற்கு மேலாக தீவிரமா நடைபெற்று வந்த நிலையில இன்று மாநாடு நடைபெற இருக்கு. இதுக்காக நேற்று சாயந்தரமே மதுரைக்கு வந்துட்டாரு விஜய். அதுக்கப்புறம் அவங்களோட பெற்றோரான சோபாவும் எஸ் ஏ சந்திரசேகரும் மாநாட்டு திடலை பார்வையிட்டாங்க. இன்னைக்கு மதியம் மூணு மணிக்கு மாநாட்டை ஆரம்பிச்சு ஒன்பது மணிக்குள்ள முடிக்கலாம் அப்படின்னு விஜய் முதல்ல பிளான் பண்ணியிருந்தார். ஆனா கடைசி நேரத்துல இந்த பிளான்ல மாற்றம் ஏற்பட்டிருக்கு. அதாவது ஏழு மணிக்குள்ளாகவே மாநாட்டை முடிக்கணும் அப்படின்னு விஜய் தன்னோட திட்டத்துல மாற்றம் செய்திருக்காரு. மூணு மணிக்கு முதல் நிகழ்வா கட்சி கொடியை ஏற்றி வச்சதுக்கு அப்புறமா தமிழ்தாய் வாழ்த்து பாடப்படும். அதுக்கப்புறம் உறுதிமொழி எடுக்கிறது, கொள்கை பாடல் வெளியீடு, கலை நிகழ்ச்சிகள் அப்படின்னு தொடங்குது. இடையில எந்த நிர்வாகிகளும் பேசாம ஆறு பதினைந்து மணிக்கெல்லாம் விஜய் பேச திட்டமிடப்பட்டிருக்கு. ஏழு மணிக்குள்ள விஜய் தன்னோட பேச்சை நிறைவு பண்றார். அதுக்கப்புறம் அதோட மாநாடும் நிறைவு பெறுகிறது. எதுக்காக விஜய் திடீர்னு இந்த திட்டத்தை மாத்தினார் அப்படின்னு கேட்கிறப்போ சில தகவல்கள் வெளியாச்சு. கடந்த முறை மாநாடு லேட்டா முடிஞ்சனால தூரத்துல இருந்து வந்த தொண்டர்கள் வீடுகளுக்கு செல்வதில் தாமதம் ஏற்பட்டது. அதனால இந்த முறை அப்படி எதுவும் நடக்கக்கூடாது என்பதற்காக ஏழு மணிக்கே மாநாட்டை முடிச்சுட்டு தொண்டர்களை பத்திரமா வீட்டுக்கு அனுப்பணும் அப்படிங்கிறது தான் விஜயோட பிளான் அப்படின்னு சொல்றாங்க தமிழக வெற்றி கழகத்தின் நிர்வாகிகள். மதுரை தமிழகத்தோட கிட்டத்தட்ட மையப்பகுதியில இருப்பதால பெரிய அளவில் வீடுகளுக்கு செல்றதுல பிரச்சனை இருக்காது. அதே நேரத்தில் இரவு நேரம் என்பதால கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்படும். அதனால தான் ஏழு மணிக்கே மாநாட்டை முடிக்கணும்னு விஜய் திட்டமிட்டிருக்கிறதா சொல்றாங்க தமிழக வெற்றி கழகத்தினர்.
Subscribe to Oneindia and never miss an update.
அதிசியா?
அதிசயம்தான்.
இடம், விலை?
All okay.
அதிசயா, அதிசயங்களின் ஆரம்பம்.
அதிசயா, அதிசயம் நடக்கும் நிச்சயமா.